அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்குவது குறித்தும், மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்களுக்கும், மேலும் இன்று ரேஷன் கடைகளுக்கு சில அதிரடி உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு நியாய விலைக் கடைகள் மூலம் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் டோக்கன் அடிப்படையில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பொங்கல் பரிசு தொகுப்போடு இலவச வேட்டி சேலையும் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு நிதி நெருக்கடி காரணமாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் வழங்கப்படவில்லை என நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் வழங்காததற்கு எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி திமுக கூட்டணி உறுப்பினர்களும் அதிருப்தி தெரிவித்தனர். அந்நிலையில் தொடர்ந்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு ஆலோசித்து வருவதாகவும் இதற்கான அறிவிப்பு நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கூறுகையில், பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்கப்பணம் வழங்குவது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பார் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையே பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் நடைபெற்று வரும் நிலையில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆயிரம் பெண்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அதன்படி நேற்று ஒரு கோடிக்கு மேலான பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. நேற்று வங்கிக் கணக்கில் வராதவர்களுக்கு இன்று வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் தொகுப்பு விரைவாக வழங்கிட இன்று தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளும் வழக்கம் போல செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரேஷன் அட்டைக்கு பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்கப்பணம் வழங்குவது குறித்த அறிவிப்பு இன்று அல்லது நாளை அறிவிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.